அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் வாழ் tamil மக்களுக்கான ஒரு முக்கிய செய்தியை பகிர்ந்து கொள்கின்றோம். குவைத் tamil இஸ்லாமிய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பரங்கிப்பேட்டை கலீல் பாக்கவி உங்கள் முன்னால் அந்த தகவலை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த மாதம் மார்ச் மாதம் பத்தாம் தேதி முதல் குவைத் அக்காமா அடிப்பதில் சில நடைமுறைகளை குவைத் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றது. அதன் பிரகாரம் நம்முடைய பாஸ்போர்ட்டில் குவைத் அக்காமா அடிக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக பாஸ்போர்ட் விவரங்கள் எல்லாம் சிவில் ஐடியிலே இணைத்து கொடுத்து விடுகின்றார்கள். நாம் அக்காமா அடித்துவிட்டு திரும்பி வரும்பொழுது நம்முடைய சிவில் ஐடிக்காக வேண்டி நாம் பதிவு செய்யும் பொழுது நமக்கு புது சிவில் ஐடி கிடைத்துவிடும். அந்த சிவில் ஐடியில் நம்முடைய பாஸ்போர்ட்டில் இடம்பெற்றிருக்கும். பழைய சிவில் ஐடியில் சிவில் ஐடி எண், நம்முடைய பெயர், நம்முடைய எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்ற அந்த நேஷனாலிட்டி அடையாளம், ஆணா பெண்ணா என்ற தகவல், அதே போன்று ரத்தம், எந்த ரத்தம் குரூப்பு சேர்ந்தது, அது மட்டுமின்றி நம்முடைய பிறந்த தேதி, இந்த சிவில் ஐடி எப்போது முடிகிறது என்ற தகவல் அதில் இருக்கும். இப்பொழுது புதிதாக இருக்கக்கூடிய சிவில் ஐடியிலே நம்முடைய பாஸ்போர்ட் எண்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது ஒரு சிக்கல் என்னவென்று சொன்னால், குவைத் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த புது சிவில் ஐடியை பொறுத்தவரையில் பெரும்பாலான மக்களுக்கு நாம் குவைத் வரும்பொழுது முதன் முதலாக வரும்பொழுது எந்த பாஸ்போர்ட்டை வைத்துக் கொண்டு வந்தோமோ அந்த பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய எண்கள் மட்டும்தான் இப்போது இடம்பெறுகின்றது. புதிதாக பாஸ்போர்ட் எடுத்த எண்கள் நிறைய பேருக்கு இடம்பெறவில்லை. அவர்கள் பாசி அலுவலகம் சென்று, சிவில் ஐடி அலுவலகம் சென்று கேட்க கேட்டால் அவர்கள் ஜவாதாத்தை அனுப்புகின்றார்கள். ஜவாதாத்திற்கு சென்று அங்கு சில மாற்றங்களை செய்து மீண்டும் பாசி அலுவலகம் வந்து பல்வேறு வேலைகள் செய்த பிறகுதான் நமக்கு புதியதாக சிவில் ஐடி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதற்கு இலகுவாக ஒரு வழியை நாம் இப்போது கண்டுபிடித்து அதை நடைமுறைப்படுத்தி வெற்றியும் கண்டிருக்கின்றோம். அந்த நடைமுறை குறித்து உண்டான சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த வீடியோ பதிவை இப்போது வெளியிடுகின்றோம். அது நம் மக்களுக்கு மட்டுமல்ல, பல்வேறு மக்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். இது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த நடைமுறை வெற்றி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும் சாத்தியம் இல்லாமல் போகலாம். அவர்கள் பழைய அந்த பாசி அலுவலகம் சொல்லக்கூடிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். நாம் சொல்லக்கூடிய இந்த நடைமுறை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நடைமுறைக்கு உட்பட்டதன் காரணமாக இந்த தகவலை பொதுமக்களுக்கு தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அது குறித்துண்டான விளக்கங்களை இப்பொழுது தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பழைய சிவில் ஐடி. இதில் சிவில் ஐடி நம்பர், அது மட்டுமின்றி பெயர், ஆங்கிலத்தில், அரபியில், எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள், ஆணினமா பெண்ணினமா, பிறந்த தேதி, இந்த சிவில் ஐடி முடியக்கூடிய தகவல்கள் இருக்கின்றன.
அடுத்து இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய சிவில் ஐடியை பாருங்கள். ஆங்கில நேமிற்கு கீழே இங்கே பாஸ்போர்ட் எண் என்று இப்பொழுது புதிதாக இணைத்திருக்கின்றார்கள். இந்த பாஸ்போர்ட் எண் நம்முடைய கையில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்போர்ட் எண்ணோடு இருக்க வேண்டும். இதுதான் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பாஸ்போர்ட் எண்ணை இப்பொழுது இணைப்பது எப்படி, புதிய பாஸ்போர்ட் எண் கிடைப்பது எப்படி என்று சொன்னால் நேராக பாசியினுடைய வெப்சைட்டிற்கு செல்ல வேண்டும். W W W dot P A C I dot G O V dot K W அதில் போய் இ சர்வீஸ் அப்படின்றது ஒன்று இருக்கும். இ சர்வீஸில் போனீங்கன்னு சொன்னால் அதில் சார் ரெண்டாவது ஆப்ஷனில் e services at e envelope சைட்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து இரண்டாவது ஆப்ஷனில் changing non Kuwaiti photo, changing non Kuwaiti ஃபோட்டோன்ற option இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிடணும். இதற்கு முன்னால் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய நல்ல இப்போது இருக்கக்கூடிய ஒரு போட்டோ அதை ஸ்கேன் பண்ணி நம்முடைய கம்ப்யூட்டரில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சிவில் ஐடியுடைய காப்பி கையில கை ஸ்கேன் பண்ணி வைத்திருக்க வேண்டும். பாஸ்போர்ட்டினுடைய ரெசிடென்சி பேஜ், அதாவது பழைய பாஸ்போர்ட்டில் அடிச்சிருப்பாங்களா இல்லையா, அந்த சிவில் ரெசிடென்சி பேஜும் பாஸ்போர்ட்டினுடைய முதல் பக்கமும், இந்த நான்கு பதிவுகளை நாம் ஸ்கேன் பண்ணி நம்முடைய கம்ப்யூட்டரில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இப்படி வைத்துக் கொண்டிருந்த பிறகு இதிலே மொத்தம் நான்கு விதமான நடைமுறைகள் இருக்கின்றன. அதில் ஒவ்வொன்றாக இப்போது பார்ப்போம். முதலிலே சிவில் ஐடி எண்ணை நம்ம அடிக்க வேண்டும். நம்முடைய பத்தாக்கா எண் எதுவோ அதை அடிக்கணும். அப்புறம் சீரியல் நம்பர், பத்தாக்காவை திருப்பி பார்த்தோம்னு சொன்னா அதுல கீழே வந்து சீரியல் நம்பர்னு போட்டுப்பாங்க. அந்த சீரியல் எண்ணை இதிலே நாம் என்ன செய்ய வேண்டும், பதிவு செய்ய வேண்டும். மூன்றாவது கட்டத்தில் மேல இருக்கக்கூடிய வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று அப்படின்னு இருக்கும். மேல நம்பர் நாலு எண்கள் வரும். அதை என்ன செய்யணும்னா அதில் கிளிக் பண்ணணும். மொத்தம் மூணு பாக்ஸையும் ஃபில் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்றத நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா கிளிக் பண்ணிட்டு உள்ள போயிடணும். உள்ள போன உடனே என்ன கேட்கணும்னு சொன்னா நம்முடைய ஃபோன் நம்பரை கேட்கும். மொபைல் வெரிஃபிகேஷன் ரெண்டாவது சிஸ்டம் இது. மொபைல் வெரிஃபிகேஷன் ஃபோன் நம்பரை என்ன செய்யணும்னு சொன்னா அது கேட்கும். அப்போ அதில் நம்முடைய ஃபோன் நம்பரை என்ன செய்யணும்னு சொன்னா இதில் வந்து நம்ம டைப் பண்ணணும். நம்ம ஃபோன் நம்பரை டைப் பண்ணனா ஒரு எஸ்எம்எஸ்க்கு ஐம்பது காசு எடுத்துப்பாங்க. அதில் நமக்கு இந்த வெரிஃபிகேஷன் கோட் அனுப்புறதுக்காக வேண்டி ஐம்பது காசு எடுத்துப்பாங்க. நாலு தடவை மட்டும் என்ன செய்யலாம், ஒரு ஃபோன் நம்பர்ல இருந்து நம்ம இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதில் நம்ம மொபைல் நம்பர் அனுப்பி click to send verification code அப்படின்றத நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, கிளிக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஃபோனுக்கு வந்து ஒரு எண் வந்து உங்களுக்கு வந்துடும். ஒரு எண் என்ன செய்யணும் உடனே அனுப்பி வச்சிருவாங்க. இது வந்து தொண்ணூறு செகண்டுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா இதுல வந்து பதிவு பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம போயிடணும்.
அப்போ அடுத்த கட்டமாக நம்முடைய ஃபோனை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த வெரிஃபிகேஷன் கோடு வந்திருக்கும், நாலு எண்கள் வந்திருக்கும். அதை கீழே உள்ள கட்டம் வெரிஃபிகேஷன் கோடு அப்படின்றதுல டைப் பண்ணி click to verify the code அப்படின்றத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனேயே அடுத்த லெவலுக்கு இந்த பக்கம் போய்விடும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய சிவில் ஐடி நம்பர் வந்துடும், சீரியல் நம்பர் வந்துடும், மொபைல் நம்பர் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கும். நாம் அடுத்து என்ன பண்ணணும், நம்முடைய இமெயில் அட்ரஸை இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் டைப் பண்ணணும். அதற்கு பிறகு நம்முடைய பாஸ்போர்ட்ல என்ன எண் பேர் இருக்கோ அந்த பேரை என்ன செய்யணும், ஒவ்வொரு கட்டத்திலும் டைப் பண்ணணும். நம்முடைய முதல் நேம் என்ன, இரண்டாவது நேம் என்ன, மூன்றாவது நேமு. சில பேருக்கு நாலு பேர் கூட இருக்கும் ஃபேமிலி பேர். அந்த நாளையும் என்ன செய்யணும்னு சொன்னா ஆங்கிலத்தில் தெளிவாக டைப் பண்ணணும், பாஸ்போர்ட்ல இருக்க மாதிரியே. அதுக்கு பிறகு நம்முடைய பிளட் டைப், பிளட் குரூப் என்ன, ஏவா, ஏ பிளஸ்ஸா, ஏ மைனஸா, அல்லது வந்து பி ஓ, அந்த பிளட் டைப்பை செலக்ட் பண்ணி விட்டுடணும். அப்புறம் பாஸ்போர்ட் அப்படின்ற இடத்துல நம்முடைய புது பாஸ்போர்ட் நம்பர், இப்ப இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் நம்பரை என்ன செய்யணும்னு சொன்னா தெளிவா டைப் பண்ணணும். அதற்கு பிறகு தான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா கீழே வந்தீங்கன்னு சொன்னா சிவில் ஐடி காப்பியை வந்து இதுல வந்து அட்டாச் பண்ணணும். நம்ம ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கோமா இல்லையா, அந்த சிவில் ஐடி காப்பியை வந்து ஸ்கேன் பண்ணி சூஸ் the file அப்படின்னு போட்டோம்னா சிவில் ஐடி காப்பியை அட்டாச் பண்ணணும். அடுத்து நம்முடைய போட்டோ, நல்ல அழகா எடுத்திருக்கக்கூடிய அந்த போட்டோ, போட்டோனுடைய மாடல்லாம் அதிலேயே கொடுத்துருப்பாங்க. அந்த போட்டோனுடைய மாடலின் பிரகாரம் அந்த போட்டோவை சேர்க்க செலக்ட் பண்ணணும். அப்புறம் நம்முடைய பாஸ்போர்ட் இருக்கக்கூடிய அக்காமா பேஜ் மூன்றாவதாக. நான்காவதாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா பாஸ்போர்ட்டினுடைய முதல் பேஜ், அதில் தான் நம்முடைய பாஸ்போர்ட் நம்பர், நம்முடைய முழு பேர் இருக்கும். அதை என்ன செய்யணும்னு சொன்னா செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ளது என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய பிளட் டைப், அதாவது ரத்த வகை குரூப் இருக்கா இல்லையா, அது வந்து நம்ம மாத்தணும். இப்போ நம்முடைய பத்தாக்கால வந்து மாறி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதை மாத்துறதா இருந்தா அதற்கு உண்டான என்ன செய்யணும்னு சொன்னா வந்து சர்டிபிகேட் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னா அதை நம்ம செலக்ட் பண்ணி அதையும் அட்டாச் பண்ணலாம். கடைசியா உள்ளது வந்து பாஸ்போர்ட்டினுடைய செகண்ட் பேஜ். செகண்ட் பேஜ்னு சொன்னா பாஸ்போர்ட் நம்முடைய அட்ரஸ் இருக்குமில்ல, நம்முடைய தாய் தந்தையருடைய பெயர் அட்ரஸ் எல்லாம் இருக்கும். அந்த பேஜ் இருந்தால் அதை வந்து என்ன செய்யலாம், செலக்ட் பண்ணி போடலாம். அப்போ பிளட் குரூப்பு பாஸ்போர்ட்டுடைய கடைசி பேஜ் செலக்ட் பண்றது ஆப்ஷன், அது கட்டாயம் இல்லை. மேல உள்ள நாலு மட்டும்தான் கட்டாயம். Civil I D copy, photo, அக்காமா page, first page, பாஸ்போர்ட்டுடைய first page, இந்த நாலும் கட்டாயமா செலக்ட் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து ஒரு கட்டம் இருக்கும், என்ன அக்னாலஜ்மெண்ட், அதாவது வந்து நான் இதெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றேன் மாற்றுவதற்காக வேண்டி அப்படின்றத என்ன செய்யணும்னு சொன்னா அதை ஒத்துக்கொள்றது. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து தவறான தகவலா இருந்தா ஏழு வருஷம் ஜெயில போட்டுருவாங்க, அல்லது ஐநூறு கேடி ஃபைன் போடுவாங்க. அதாவது நம்ம போட்டோ இல்லாம வேற யார் போட்டோ, அல்லது நம்முடைய பாஸ்போர்ட் இல்லாம வேற யார் பாஸ்போர்ட்டோ, அல்லது நம்முடைய பிளட் குரூப் இல்லாம வேற யாருடைய பிளட் குரூப்பு, நம்முடைய அக்காம இல்லாம வேற யாருடைய அக்காமாவது, சில பேர் தவறா உபயோகப்படுத்துவாங்களா இல்லையா, அதற்காக வேண்டி இந்த சட்டம் ஏழு வருஷம் ஜெயிலு அல்லது வந்து ஐநூறு கேடி ஃபைனு அல்லது ரெண்டும் சேர்ந்து கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பாரதூரமான ஒரு விஷயம். ஆனால் அதில் கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து மேட்ரு எல்லாமே முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு இந்த ரிசிப்ட் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நம்முடைய ட்ராக் ஐடி போட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அதை பத்திரமா வச்சுக்கணும். இந்த ரிசிப்ட்ல எந்த நாளில் இந்த டிரான்சாக்ஷன் நடந்துச்சு, இந்த நடைமுறை அந்த டேட் இருக்கும், அந்த பத்தாக்காவுடைய சீரியல் நம்பர் இருக்கும், சிவில் ஐடி காப்பி இருக்கும். இதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய கம்ப்யூட்டர்ல சேவ் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு நாலு நாள் நாலு ஒர்க்கிங் டேஸ் கேட்கறாங்க. நாலு ஒர்க்கிங் டேஸ் முடிஞ்ச பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா அதே அந்த டிரான்சாக்ஷன் பேஜில் வந்து நமக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்துச்சு, அதுல வந்து ஒரு அட்ரஸ் இருக்கும், இ என்வலப் அப்படின்றது இருக்கும். அந்த வெப்சைட் உள்ளர போனோம்னு சொன்னா நமக்கு என்ன செய்யணுன்ற தகவல் நமக்கு கிடைக்கும். அந்த அந்த பக்கத்துல போய் ஃபாலோ டிரான்சாக்ஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்முடைய ட்ராக் ஐடியை டைப் பண்ணி நம்ம எந்த மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணி அந்த ஒரு நாலு நம்பர் இருக்கும், அதையும் டைப் பண்ணி கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய புது சிவில் ஸ்டேட்டஸ் அதில் வரும். Civil I D civil I D ready ஆயிடுச்சு, இல்லை இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்ற தகவல் வரும். ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து சிவில் ஐடி எடுப்பதற்கு ஐந்து தினார் பணம் கட்டக்கூடிய அந்த லிங்க் இருக்கும். அதுல போய் நம்ம என்ன செய்யணும்னா ஐந்து தினார் பணத்தை கட்ட வேண்டும். நம்முடைய சிவில் ஐடி நமக்கு ரெடியா இருக்கும். இரண்டு நாட்களில் நம்முடைய சிவில் ஐடி எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இப்பொழுது புதிதாக பாஸ்போர்ட் இணைப்பதற்குண்டான ஒரு நடைமுறை. எனவே இந்த நடைமுறையை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு அலைச்சல், நேரம் எல்லாம் மீதமாகும். எனவே இதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டு தெரியாத மக்களுக்கு இதை தெரியப்படுத்துவதற்கு அனைவரும் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்திற்காக வேண்டி பரங்கிப்பேட்டை கலீல் பாக்கவி. மிக்க நன்றி.